வணக்கம் மிஸ்டர் அரவிந்த் சார்.
வணக்கம் சார்.
அதாவது ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த நடமாடும் காய்கறி கடையை பார்த்துருப்போம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கால்நடை துறையில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நடமாடும் மருத்துவமனை கூட பார்த்துருக்கோம். அடுத்து இந்த பரனில் வந்து நகரும் பரண் போல் இருக்குங்களே, இதனுடைய தேவை என்ன சார்?
சார் நான் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன் சார். செம்மறி ஆடை வந்து டவுனுக்குள்ளே வச்சு ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி வளர்த்துடணும், ஒரு மினி இண்டஸ்ட்ரி, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக வச்சு வளர்த்துடணும், செஞ்சிடணுங்கிறதுல ரொம்ப சீரியஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் சார். அதை நோக்கி சீரியஸாக போயிட்டுருக்கேன். அப்போது நமக்கு கொரியா, ஜப்பான், இவங்க சைனாலாம் ஜெயிச்சதெல்லாம் இன்னோவேஷனில் தான். யூரோப்பியன்ஸ் ஃபுல்லாக இன்வென்டர்ஸு, நம்ம ஏஷியன்ஸ் ஃபுல்லாக இன்னோவேட்டர்ஸு தான். அதில் சைனா ரொம்ப ஓவர் ஸ்மார்ட்டாக இன்னோவேட் பண்ணி ஒரு கிரைண்டிங் மிஷினில் 28 பயன்படுத்தணும். கிரைண்டிங் மிஷினை கண்டுபிடிச்ச யூரோப்பியனு, அந்த கிரைண்டிங் மிஷினில் இன்னோவேஷனை பண்ணது சைனீஸ்காரன். அதை விற்று நிறையா சம்பாதிச்சது யார் தான்? சைனீஸ்காரன் தான். யூரோப்பியன் வந்து அதை விற்று சம்பாதிக்கல, இன்வென்ஷனோட விட்டுட்டான். இவன் இன்னோவேட் பண்ணி பல முறையில் அதை மாற்றி அவன் வந்து பணமும் மாற்றிக்கிட்டான். அதேமாதிரி நம்ம இன்னோவேஷன் இருக்கணும், அதில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. அதோட ஒரு ஸ்டெப்பு தான் சார் இது.
நீங்கள் தரையில் தானே வளர்த்துட்டு இருந்தீங்க. பரண் வந்து முன்ன தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பீங்க, சரிங்களா?
கண்டிப்பாக சார். ஆமாம் சார்.
சொல்லுங்களேன், எப்படி எப்படிலாம் நீங்கள் வந்து வளர்த்து பார்த்தீங்க, என்னென்ன அதில் சவால்கள் இருந்துச்சு?
சார் டெய்லி லேர்னிங் சரியா, இன்னோவேஷனை நோக்கி போகணும். காஸ்ட் இன்னோவேஷன் என்னது, செலவு குறைக்கிறதுக்கு தான் இன்னோவேஷன் வேணுங்கிறது. அவன் செஞ்சான் இவன் செஞ்சாங்கிறத விட எனக்கு தேவைக்கு எப்படி நான் செலவு குறைக்கிறதுங்கிறத சிம்பிள் தியரி தான் இங்கிலீஷ் வேர்டு இன்னோவேஷன் சரியா.
கண்டிப்பாக,
மாற்றியமைத்தல், அது கரெக்டான தமிழ் வேர்டு எனக்கு தெரியல. இன்னோவேஷனுங்கிறது புதுமைப்படுத்துதல் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போது இதில் வந்து நான் வந்து முதல்ல எல்லோரும் ட்ரெடிஷ்னலாக மேய்ப்பாங்க, மேய்க்கக்கூடாது, நம்ம ஒரு இண்டஸ்ட்ரியாக மாற்றணும்னு சொல்லி உள்ளே வச்சு ஃபீட் லாட்டாக ஃபீடெல்லாம் சீப்பாக வாங்கி பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் இந்த ஃப்ளோரிங் ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. நான் டவுனுக்குள்ளே இருந்தனால பக்கத்தில் ஸ்மெல்லுன்னு வந்துடக்கூடாது, மாநகராட்சி பிரச்சனை பண்ணிடுவாங்க அப்படிங்கிறக்காக அதில் ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். ஃபஸ்ட்டில் நான் வந்து தரையில் விட்டு பார்த்தேன். அப்புறம் அதில் ஹாலோ பிளாக் போட்டு அதில் இந்த யூரின் கீழே போயிடும், புழுக்க மட்டும் பெருக்கி அள்ளிடலான்னு பார்த்தேன். அதுலேயும் புழுக்க பூரா அட்டு மாதிரி விழுந்துட்டு திருப்பி நான் ஒரு பரண் சின்னதாக போட்டேன். பரண் போட்டு அதில் எல்லோரும் இந்த ரீப்பர் அடிக்காங்கன்னு சொல்லி 60 ரூபாய்க்கு நான் வந்து கம்பி வலை வாங்கி அடித்தேன். அந்த அதாவது இரும்பு மெஷ் வாங்கி அடித்தேன். அதில் என்ன ஜிஐ மெஷ் வாங்கினா அதுலேயுமே ஜிஐ மெஷ்ஷு ஒரு 6 மாதத்தில் இத்து போயிட்டு, அப்போது அதெல்லாம் டோட்டலாகவே அது பிறகு அதனால திருப்பி பரனுக்கு போகலாங்கிறத ரொம்ப யோசித்தேன். பரன் வந்து எல்லாருமே 6 அடி ஹைட்டில் வைக்கிறாங்க சார். 6 அடி ஹைட்டில் வச்சா அது ஒரு மொட்டை மாடியில் போய் ஆடை வளர்த்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நம்ம வந்து 6 அடி மேலே ஏறி நம்ம போய் சாப்பாடை தட்டுறதுக்கும் ஒரு மருந்து கொடுக்குறதுக்கும் ஒரு பார்க்குறதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் அது பெரிய சிரமமாக நான் ஃபீல் பண்ணுறேன். எனர்ஜி கன்சர்வேஷனில் அது பெரிய ஹர்டலாக நான் ஃபீல் பண்ணேன்.
அதாவது வேலையாட்களுக்கு.
வேலையாட்களுக்கு எனர்ஜி கன்சர்வேஷன். நானும் ஆடை பார்க்கணுன்னா கண்ணுக்குள்ளே பார்த்துருவேன். இப்போ பக்கத்தில் நிற்கினா கண்ணில் என்னென்ன வியாதிங்கிறத நான் கிட்ட நின்று டாக்டர் டெஸ்ட் பண்ணவே நான் பண்ணிடுவேன்.
ம்
ஆனால் பரன்லன்னா ஏறி போய் ஒவ்வொரு தடையும் பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. இது 5 தடவை நான் பார்க்கணும், அப்போ ஒரு தடவை தான் பார்ப்பாங்க. கூட 2 தடவை சாப்பாடை பிரித்து போட்டோன்னா மொத்தமாக அள்ளி போட்டு போயிடுவாங்க, இல்லை போடாமல் போயிடுவாங்க. இந்த ஹர்டல்லாம் எனக்கு ஒரு பெரிய கன்ஸ்டன்ட்டாக இருந்தது. லேபர் மேனேஜ்மெண்ட்டில் இது ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராசஸ்ஸு. அவங்களுக்கு வேலையை குறைக்கிறதுக்காக தான் இதை நான் பண்ணியிருக்கேன் சார்.
சரிங்க. இதே நீங்கள் வந்து ஃபிக்ஸடாக பண்ணுறீங்களா இல்லையா? எதுக்காக வந்து இது நகர்ற மாதிரி பண்ணுறீங்க இல்லையா? இதனுடைய பயன் என்ன சார்?
சார் ஃபிக்ஸடாக இப்போ நான் வந்து 2 அடியில் தான் பண்ணணும். தரையிலேருந்து 2 அடியில் பண்ணணும்னு நினைக்கிறேன். 2 அடியில் பண்ணால் எப்படி உள்ளே போய் க்ளீன் பண்ண முடியும்?
ம்.
ஃபிக்ஸ் பண்ணால் உள்ளே போய் க்ளீன் பண்ண முடியாது. 2 அடினா அது ஹைட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அது ஏறி உடனே வந்துடும். எனக்கு 2 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணேன்னா இங்கே ஸ்மெல் வந்துடும், மானாட்சிக்காரன் சத்தம் போட்டுருவான், பக்கத்து வீட்டுக்காரன் சத்தம் போட்டுருவான். அப்போ டெய்லி எனக்கு பெருக்கணும். ஆனால் அது பரணாகவும் இருக்கணும், ஆடும் க்ளீனாக இருக்கணும். தரையில் அட்டி ஏறுது, மழை டைமில் ஒரே சொல்லு சொல்லுன்னு சவதி ஆயிடுது. அப்போ 2 அடியில் இருக்கணும். ஆனால் எனக்கு க்ளீன் பண்ணக்கும் வசதியாக இருக்கணும். அப்போது நான் இப்போ ரொம்ப இன்னோவேட் பண்ணி யோசித்து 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 பார்க்கும்போது சரி இது ஒரு மெத்தடாக இருக்குமேனு யோசனை பண்ணி இப்படி ஒரு மெத்தட் போட்டிருக்கேன் சார்.
இதை இப்போ கீழே குனிஞ்சு கூட்டுறது கஷ்டம் இல்லையா?
சார் இதை நான் க்ளீனாக அந்த பாட்டிமா தள்ளி விட்டு வண்டி தள்ளி விட்டு அழகாக பெருக்கிறோம். இப்போ நான் குளிப்பாட்டுன்னா எல்லோரும் பரனுக்கு மேலே விட்டு குளிப்பாட்டினா கீழே பெரிய சொலு சொலுன்னு சவதி உர குழி மாரி ஆயிரும். இதை நான் வெளியே விட்டு வெயிலில் விட்டு அழகாக க்ளீன் பண்ணிடுவேன். அழகாக தண்ணி பூரா எனக்கு வெயிலில் போயிடும். நான் திருப்பி பழையபடி ஷெட்டுக்குள்ளே விட்டுருவேன். அதுக்கு வெயில் வேணுமா வெளியே விட்டு விடுவேன், பகலில் வெளியே விட்டு விடுவேன், நைட்டு வெளியே விட்டு விடுவேன். எப்படினாலும் நான் பண்ணிக்கிடுவேன் சார். எல்லா விதத்துலையும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இதை இப்போ தள்ளுறதுக்கெலாம் ரொம்ப எளிமையாக தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது சார். அந்த பாட்டிமாக்கு 70 வயசு, அந்த பாட்டிமா அழகாக ஒரு கை வச்சு தள்ளிடுது சார். அதே தள்ளிட்டு பெருக்கிட்டு திருப்பி உள்ளே தள்ளி விட்டு போயிடுது சார். 20, 15, 18 ஆடு நிற்கிதுல, 20 ஆடு வரைக்கும் நிற்கிது. அழகாக தள்ளி ஹேண்டில் பண்ணுது சார். எல்லாத்துக்கும் வசதியாக இருக்குல்ல சார்.
கிட்டத்தட்ட நமது பண்ணையில் பார்த்தீங்கன்னா 100 எண்ணிக்கையில் இப்போ செம்மறிகள் இருக்குது. நீங்கள் ஏன் வந்து ரொம்ப சின்னது தானே போட்டிருக்கிறீங்க? அப்போனா இது ட்ரையல் பேசிஸை பார்க்குறீங்களா?
சார் அதாவது நான் சொல்லலை, எல்லாம் ஆடு 2 ஆடு வாங்கி வளர்த்து பாருங்கள் அப்படி தான் நான் சொல்கிறேன். ஸ்டார்ட் பண்ண அதேமாரி இதை நான் ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட், 2000 ஸ்கொயர் ஃபீட், 5000 ஸ்கொயர் ஃபீட்னு போட்டு அதில் உள்ள ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியாமல் இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் நான் ஒரு சின்னதாக போட்டு இதில் உள்ள ப்ராப்ளம்லாம் ஓவர் கம் பண்ணி ஒரு ஃபைனல் வெர்ஷனாக, ஃபைனல் வெர்ஷன் பெர்ஃபெக்ட் வெர்ஷனாக வரும் சார். இது அதோட ட்ரையல் பேசிஸ் தான். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு 80 to 90% சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் சின்ன சின்ன ஹடில்ஸ் தான். இது ஒரு இன்ஜின் தண்டவாளம் எல்லாம் பண்ணியாச்சு. இனிமேல் கோச்சி சாக்குன்னு இன்னும் 2 பெட்டியை வாங்கி இதில் சேர்த்தா போதும். தண்டவாளத்தையும் நீட்டி 2 பெட்டியும் சேர்த்தா போதும். அது பாட்டுக்கு இன்னும் எவ்வளோ எண்ணிக்கைனாலும் சேர்த்துக்கிட்டே இருக்கலாம் சார்.
இது இப்போ எவ்வளோ சார் சைஸு?
சார் இது வந்து 100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது சார். 96 ஸ்கொயர் ஃபீட் பெர்ஃபெக்டாக பார்த்தா 96 ஸ்கொயர் ஃபீட் வரும் சார்.
ஸோ 12 8 96 அப்படி சொல்கிறீங்களா?
12க்கு 8 சார், 96 அடி வருது சார்.
ஓகே. இது என்ன செலவு வந்துச்சு சார்?
சார் இதுக்கு வந்து எனக்கு பரனுக்கு வந்து 140 ரூபா போட்டாங்க சார். நல்லா high quality slatted floor போட்டால் 140 ரூபா, 140 ரூபா 100 ஸ்கொயர் ஃபீட்னா 14,000 ரூபா வந்துடுது.
ஸ்லாட்டி ஃப்ளோரிங் மட்டும். சரி.
அது போக இதுக்கு ஒரு 10,000 ரூபா, இந்த ட்ரெயினுக்கு மட்டும் 10,000 ரூபா வந்துச்சு.
ம்.
தண்டவாளத்துக்கு ஒரு 10,000 ரூபா 12,000 ரூபா வந்துச்சு. மொத்தத்தில் ஒரு 38,000 கிட்ட வந்துச்சு சார். 100 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. இதில் 20 to 22 ஆடு வளர்க்கலாம். அப்போ ஒரு ஆட்டுக்கு 2,000 ரூபா முதலீடு வருது. இதில்
இந்த முதலீடுங்கிறது ஃபிக்ஸட் இல்லை, ஒரு குறிப்பிட்ட நாளில் அதை எடுத்துகிட்டு போகிறோம்.
எடுத்துகிட்டு போகலாம் சார். இருந்தாலும் எல்லாம் கால்குலேட் பண்ணாதானே சார் செய்ய முடியும். அதனால இந்த இவ்வளோ பெரிய முதலீடு போட வேண்டாங்கிறதுனால தான் ஒரு 25 ஆட்டுக்கு நான் செஞ்சு ட்ரையல் பார்க்குறேன். இது எனக்கு லாபமாக இருந்து பிரயோஜனமாக இருந்ததுன்னா நான் அடுத்து ஃபர்தராக எக்ஸ்பேண்ட் பண்ணுவேன் சார்.
சரி,
எல்லாமே ஃபஸ்ட்டு சின்னதாக பைலட் ப்ராஜெக்ட் சொல்கிறேன். பைலட் ப்ராஜெக்டாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன் சார்.
இப்போ 100 சதுரடி தான் போட்டிருக்கிறீங்க. இப்போ இதில் 25 உருப்படி நீங்கள் வைக்கலான்னு சொல்கிறீங்க. இதே 25 உருப்படி தரையில் வளர்க்கும் போது எவ்வளோ இடம் தேவை?
சார் தரையில் வரும்போது 10 to 15 square feet வரைக்கும் போயிடுது. இது வந்து எனக்கு ஹைஜீனாக இருக்குது. புழுக்கிற பூலம் கீழே வந்துடுது. ஆடு மொத்தமாக மந்தையே மொத்தமாக தான் படுக்கும். இதுலேயும் பாதி இடம் சும்மா தான் இருக்கும், மொத்தமாக தான் படுக்கும்.
ம்.
அதுக்கு சாப்பாடு போடுறது நேரத்தில் சாப்பாடு ட்ரே ஃபீடு ட்ரே கணக்கு பண்ணி நான் இதே செஞ்சுருக்கேன். இங்கே 12, அங்கே அந்த பக்கம் 12, 24 ஆடு கம்ஃபர்டபுளாக சாப்பிடும். நடுவில் ஒரு லைனு தண்ணி குடிக்கிறதுக்கு ரெண்டு பக்கமும் தண்ணி பாத்திரம் வச்சுருக்கேன். அதனால் இது வந்து இந்த போல்ட்ரி இண்டஸ்ட்ரி மாதிரி இது ஒரு இண்டஸ்ட்ரியாக மாற்றுறதோட நோக்கம் தான் சார். பெரிய அளவில் பண்ணாட்டாலும் எனக்கு தெரிஞ்ச அளவில் ஒரு இண்டஸ்ட்ரியல் மெத்தடில் மாற்றிட்டு இருக்கேன் சார்.
ஸோ இது தண்ணி குடிக்கிற மாதிரி செட்டப் பண்ணுறீங்களாட்டுக்குது தனியாக.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா குட்டிகளை புதுசாக உள்ளே வாங்கிட்டு வரும்போது நம்ம தூக்கி போட்டுடலாம். எப்படியும் 10லேருந்து 15 கிலோ தான் இருக்கும். ஒருவேளை ஒரு 4 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 30 கிலோ 35 கிலோ வரும்போது இதை எப்படி கீழே இறக்குவீங்க?
சார் 6 அடி பரன்லேருந்தே இறக்குறாங்க. இங்கே இது பெரிய வேலையா சார்? இதில் ஒரு சின்ன லேடர் மாதிரியோ ஒரு ரேம்ப் மாதிரியோ டெம்பரரி தூக்கி இதில் ஒரு பிளாட்ஃபார்மே ரேம்பை திறந்து போட்டால் அது பாட்டுக்கு இறங்கிட போகுது. இப்போ செஞ்சதுனால பார்க்குறீங்க. அடுத்து ஒரு ரேம்ப் ஒரு பிளாட்ஃபார்ம் பலகை வச்சு இறக்கிடுவோம் சார். இது என்ன பெரிய விஷயமா
சரி, எப்படி உங்களுக்கு இது இந்த ஐடியா வந்து? சரி, வேறு எங்கேயாவது மேலை நாடுகளில் இது போல் போட்டிருந்தாங்களா எப்படிங்க?
சார்? அதாவது இது சார் நம்ம இதே தாட் ப்ராசஸில் தான் இருக்கிறது, இதே திங்கிங்கில் தான் இருக்கிறது.
சரி,
நம்ம யூடியூப்லலாம் எதுவுமே நம்ம தொழில் சம்மந்தமாக தான் பார்க்குறது, படிக்கிறது, திங்க் பண்ணுறது, ஸ்டடி பண்ணுறது. அதோட ஒரு டெவலப்மெண்ட்டாக தான் சார் இது ஃபீல் பண்ணுறேன். எப்படி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும், என்னென்ன ப்ராப்ளம்லாம் இருக்குது என் ஃபார்மில், அதை நான் எப்படி சால்வ் பண்ணாதான் என் ஓனரோட வேலை. அதை நாங்கள் செஞ்சதில் ஒரு இன்னோவேட்டிவ் மெத்தட் தான் சார் இது.
ஒருவேளை இதே செட்டப்பில் நீங்கள் வந்து ரீப்பரில் பரண் அமைச்சிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் செலவு கம்மியாக இருக்குமா?
சார் ரீப்பர்லனா இது நான் வந்து எனக்கு ஃபேப்ரிகேஷன் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. எனக்கு சொன்ன இடத்துல நானே டிசைன் பண்ணி எல்லாமே இப்படி இப்படி செய்யுன்னு சொல்லிடுவேன். எனக்கு அந்த லேபரை வச்சு அவங்கள வச்சு செய்கிறதும் பிளாஸ்டிக் ஃப்ளோர் தான் பெஸ்ட்டாக தெரியுது. பலகை வந்து உடஞ்சிரும், இத்துரும். நிறைய இடத்துல நான் யூஸ் பண்ணி அதை ஃபெயிலியராக தான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
அதனால் கூட ஒரு அதை விட 50% கூட வரும். அது 75 ரூபானா அது 150 ரூபா இருந்தாலும் நான் 100 ஸ்கொயர் ஃபீட் தானே, அதனால் ட்ரையலாக எடுத்திருக்கேன் சார். எனக்கு இதுதான் சக்ஸஸாக இருக்குது
நீங்கள் நம்ம இடத்துல பார்த்து காமிச்சிங்க, ஒரு பரண் வந்து கீழே வந்து பள்ளமாக வச்சுருந்தீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் தான் போட்டிருந்தீங்க பரண். அதே செட்டப்பில் இதே பிளாஸ்டிக் ஃபுல்லாக நீங்கள் போட்டிருக்கலாம் இல்லையா?
சார். அது வந்து தரையிலேருந்து ஒரு அடியில் போட்டிருந்தேன். ஆனால் பூமிக்குள்ளே குழி தோண்டி வச்சிருந்தேன். அப்போ எனக்கு ஒவ்வொரு தடையும் குழிக்குள்ள போய் என்னால் எடுக்கிறதுக்கு சங்கடப்பட்டேன் சார்.
ஆ,
அதனால் அது வந்து அதுவுமே ஒரு 150 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் போட்டிருந்தேன். பெரிய அளவில் நான் போடலை. அதுவுமே 150 ஸ்கொயர் ஃபீட்டில் போட்டு அதை லேண்ட் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டேன். அது எனக்கு அவ்வளோ கண்டிப்பாக 100க்கு அது 1000 டைம்ஸ் அதோட பெட்ரு சார்.
அதை விட இது பெட்டராக இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாங்க. அதாவது ஒரு சோதனை அடிப்படையிலையும் போட்டிருக்கீங்க, அதே நேரம் இதை பார்க்கும்போது ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. உண்மையாலுமே செலவுகள் வந்து மெயினாக இல்லை. பரன்கிறது எல்லாரும் தேவைன்னு தான் சொல்கிறோம். அதே நேரம் அது காஸ்ட்டு கூட போகுது. ஆனால் நீங்கள் போட்டுறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் செலவாயிருக்கு.
ஆமாம் சார், நான் வந்து ரொம்ப கூட இருந்து ஒன்று ஒன்றா பர்ச்சேஸு இரும்பு எல்லாம் நானே வாங்கி எடுத்து ஆளை கூட்டி நம்ம ஐடியாலஜியை அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன் சார். அதனால் நம்மளே செய்கிறதுனால கொஞ்சம் விலை கம்மியாக வந்துருக்கு சார்.
அதாவது பரன் மேலே வளர்க்கும் போது நிறைய பயன்களும் இருக்குது, அதே நேரம் செலவுகளை வந்து குறைக்கணும்னு சொல்கிறீங்க. இந்த மெத்தடு தான் பெஸ்ட்டுன்னு நீங்கள் வந்து கன்க்ளூட் பண்ணுறீங்க, அப்படி சொல்லலாமா?
எனக்கு பெர்மனண்ட் பரன் போடுறதை விட இது எனக்கு பெட்டராக தெரியுது. பரன் போடுறது வந்து காஸ்ட்லி.
ம்.
அந்த பெர்மனண்ட் பரன் போட்டு 6 அடியில் போட்டு மேலே ஏறி போயிட்டு வந்துட்டு இருக்கிறத விட இது கூட ஒரு அதே காஸ்ட் ஆல்மோஸ்ட் அதோட 10% தான் கூடுன்னு தோணுது எனக்கு. அதே இது நான் தனித்தனியாக போட்டனால எனக்கு சர்ஃபேஸ் ஏரியா எல்லாமே குறைஞ்சிருது. ஆடுக்கு வெயிலுக்கு வரணும்னா வெளியே தள்ளி விட்டுருவோம், பகலில் வெயிலில் வெளியே தள்ளி, மழை பெஞ்சா உள்ளே தள்ளி விட்டுருவோம், எனலுக்கு உள்ளே தள்ளி விட்டு கூட எப்படினாலும் பண்ணிக்கலாம். ஏரியா குறைஞ்சிருது உங்களுக்கு. அதனால் எனக்கு அதோட காஸ்ட் கம்மியாக தான் வரும் சார்.
அதாவது பணம் இருக்கிறவங்க அது போல் உயரமாக ஃபிக்ஸடாக பரன் போட்டாலும் நம்ம வேலையாட்களுடைய அதாவது பளுவை வந்து குறைக்கிறது இந்த மெத்தடு தான் சொல்ல வரீங்க.
கண்டிப்பாக 100% இந்த மெத்தட் தான். இதுலேயுமே எனக்கு ஒரு 6 அடி குறைச்சா நல்லா இருக்குமோன்னு தோணும். என்னோடய ட்ரையலில் ஒரு ஹாஃப் ஃபீட்டும் குறைச்சா நல்லா இருக்குமோன்னு ஒரு ஃபீல் இருக்குது. அது இன்னும் போக போக தான் தெரியும் சார். இப்போ ஒரு மாதம் தான் ஆச்சு. போட்டு பார்த்துட்டு அடுத்து ஃபர்தராக இப்போ பெர்மனெண்ட்டானா ஒவ்வொரு இது ஒரு ட்ரெயின் இன்ஜின் மாதிரி கோச் சாக்குன்னா ஒன்று ஒன்றா சேர்த்து தண்டவாளத்தில் ஏற்றிக்கலாம். தண்டவாளமும் ரெடி ஆகிட்டு தண்டவாளத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். இது எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டாக போயிட்டுருக்கும் சார், சைட் பை சைடாக.
கண்டிப்பாக சார், இந்த நகரும் பரனை பற்றி ரொம்ப எளிமையாக விளக்கியிருக்கிறீங்க. கண்டிப்பாக இது நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்களுடைய சூழ்நிலைக்கேற்ப இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது கருத்து.
கண்டிப்பாக சார், யாருனாலும் ரெஃபர் பண்ணுங்கள். நம்ம நாளை ஷேர் பண்ண ரெடியாக இருக்கோம் sir. Thank you sir.
உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி sir.
Thank you sir. Life ஸ்டாக்கில் 3 இருக்குது. கோழி, மாடு, ஆடு 3 இருக்குது. இதில் மாடில் 2 இருக்குது. பீஃப் ஒன்று, மில்க் ஒன்று இருக்குது. கோழியில் மீட்டு, பிறகு எக் இருக்குது. ஆடில் ஒன்லி மீட்டு மட்டும்தான். இப்போ இதில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கவர்மெண்ட் ஃபோக்கஸ் பொதுவாகவே ரொம்ப நாளாகவே இந்த கோழியில் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி வந்து அதை வந்து ஆர்கனைஸ் செக்டராக மாற்றிட்டாங்க சார்.